வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பு துணை செயலாளர் திரு சையத் ஹபீஸ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மும்மொழி கொள்கை தொடர்பான ஒரு விவாதம் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாசமா தமிழ்நாட்டுல ஒரு முக்கியமான பேசுபொருளாக மாறி அந்த செய்தி இந்தியா முழுக்க பரவி எல்லா மாநிலங்களும் அவங்களுடைய மொழி உரிமைக்காக ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பிரதிபலிக்கிற வகையில ஒரு ஷோ, ஒரு டாக் ஷோ, அதுவும் தமிழ்நாட்டோட ஒரு கல்ச்சுரல் ஆஸ்பெக்ட்னு கூட சொல்லலாம். நீயா நானா சமூகத்தில் நடக்கிற முக்கியமான பல நிகழ்வு தொடர்பாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அது பொலிட்டிக்கல் விஷயங்களும் அதுல கலந்துருக்கும். இதுவரைக்கும் இல்லாத அளவுல, அதாவது வரலாற்றுல முதல் முறையான கூட சொல்லலாம், ஒரு ஷோவை ஷூட் பண்ணிட்டு வெளியிலேருந்து வந்த அழுத்தத்தினால அந்த ஷோ டெலிகாஸ்ட் பண்ணாம விட்டுருக்காங்க. அதுவும் மும்மொழி கொள்கை சம்பந்தப்பட்ட ஒரு விவகாரம். உங்களுக்கு தெரிந்த உங்களுடைய கட்சியினுடைய தோழர்கள், பல நண்பர்கள் எல்லாரும் அதுல கலந்துட்டு இருந்தாங்க. ஹிந்தி வேணும்னு சொல்லக்கூடிய நபர்கள் எதிர்த்தரப்புல இருந்ததையும் பார்க்க முடிந்தது. ஒரு ஷோவை இவ்வளவு தூரம் அழுத்தம் கொடுத்து நிறுத்த வேண்டிய தேவை எங்கிருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல வேடிக்கையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்த செய்தித்தாள்கள்ல வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு. ஆனா அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு யூடியூபரை சந்திக்கிறாரு. சந்திச்சது மட்டும் இல்ல, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் அங்க சொல்றாரு, விமர்சனம் செய்யறவங்கள பக்கத்துல வச்சுக்கணுமா, ஜனநாயகத்துக்கு எது நல்லதுன்னா விமர்சனம் செய்யறவங்களை நம்ம பக்கத்துல வச்சுக்கணும் அப்படின்னு அங்க சொல்லிக்கிட்டு, இங்க நீங்க கொண்டு வரக்கூடிய கொள்கையுடைய விமர்சனத்தை தாங்க முடியாம அதை சென்சார் பண்றதுன்றது இருக்குல்ல, இதை விட எப்படிப்பட்ட ஒரு முரணான ஒரு நயவஞ்சகத்தனமான வேலையை இங்க நடத்த முடியும்? ஒரு பக்கம் நீங்க இங்க இருக்கக்கூடிய ரவீஷ்குமாரை சந்திக்க தயாரா இல்ல, ராஜ்தீப் சர்தேசாய சந்திக்க தயாரா இல்ல, உங்களிடம் கடினமான கேள்விகளை கேட்கக்கூடிய எந்த பத்திரிகையாளரையும் சந்திக்க நீங்க தயாரா இல்ல. ஆனா யூடியூப்ல போய் அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு யூடியூபரை 3 மணி நேரம் கிட்ட பேட்டி கொடுக்குறீங்க, இந்தியாவுடைய பிரச்சனைகளை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கீங்க. அதுல விமர்சனம் வைக்கக்கூடியவங்களை பக்கத்துல வச்சுக்கணும்னு நிச்சயமா அரசியலுக்கு விமர்சனம் வேணும்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீங்க. ஆனா இங்க மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக நீங்க வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனைய ஆனா உங்களுக்கு எதிரா அந்த ஷோ திரும்பி இருக்கு. ஏன்னா இங்க ஒரு நரேட்டிவை இவங்க செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Tamil nadu வந்து 1967 68ல பார்த்த மொழி போர் மாதிரி எல்லாம் இந்த சூழல் இங்க கிடையாது. இங்க வந்து மொழிக்கு ஆதரவு இருக்கு, ஹிந்திக்கு ஆதரவு இருக்குன்னு ஒரு பிம்பத்தை தொடர்ந்து கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை சுக்குநூறாக்கக்கூடிய ஒரு விதமாக அந்த ஷோ அமைந்திருப்பதாக அந்த ஷோல கலந்துக்கிட்டவங்க சொன்னாங்க. அதுதான் அங்க முக்கியமான ஒரு சாராம்சமா பார்க்கணும். இப்ப நீயா நானா ஷோன்றது சாதாரணமா வழக்கமான டிபேட் ஷோ அளவுக்கு எல்லாம் கிடையாது. அதுலன்னா அதையும் இவங்க தடுத்திருப்பாங்க. இது வந்து நல்ல பெனட்ரேஷன் இருக்கக்கூடிய நீயா நானான்றது அரசியல் சார்பு இல்லாதவர்களும் பார்க்கக்கூடிய ஷோ. அரசியல் சார்பு இருக்கிறவங்க
பொதுஜனம் பொதுஜனம்
அதுதான் அதுதான். இப்ப அரசியல் சார்புள்ளவங்க தான் டெய்லி 8 மணிக்கு டிபேட்டை பார்ப்பாங்க. ஆனா நீயா நானான்றது குறிப்பா வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களே ரசிச்சு பாக்குற ஒரு ஷோ. அந்த ஷோல இந்த கருத்து ஓங்கிச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அவர்களுடைய இந்த நரேட்டிவ் செட்டிங்கு, அஜெண்டா செட்டிங்கு, ஒரு கருத்தியல் இருப்பதாக ஒரு பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு நேர்மாறா போய் முடியும் அப்படின்ற பட்சத்துல ஒரு அச்சம். பாசிசத்துடைய முதல் ஒரு கூறு என்னன்னா மக்களுடைய குரலை நசுக்கிறது. vikatan லயும் நம்ம பார்த்தோம். vikatan ல என்ன பண்ணாங்க, வெப்சைட்டை பிளாக் பண்ணாங்க. இது அவர்களுடைய கருத்துக்கு எதிரா இருக்கிறதுனால அந்த ஷோவையே நிறுத்திருக்காங்க. இப்ப சப்பக்கட்டு என்ன கட்டுறாங்கன்னா, இது ஏற்கனவே வந்து டி ஸ்டாக்ஸ் வந்து செட் பண்ணி நரேட் பண்ண ஷோ, எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு முன்னாடியே சொன்னாங்க, ஆனா அதனாலதான் நான் கலந்துக்கலன்னு இன்னைக்கு பதிவு போடுறவங்க எல்லாம் உங்களுக்கு இது தெரிஞ்சப்போவே சொல்லியிருக்கணும். ஷூட்டிங் நடந்து ஷூட்டிங் முடிஞ்சு அந்த ஷோ வந்து ஸ்டாப் ஆகுது அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிச்சப்ப இதை நீங்க சொல்றீங்க அப்படின்னா ஆஃப்டர் தாட்னு சமாளிக்கிறதுக்காக சப்பக்கட்டு கட்டுறதுக்காக மற்றும் சரி இருக்கட்டுமே, அது அப்படியே ஒரு வேளை வாதத்துக்கு உங்க வாதத்துப்படி இது வந்து இந்த கருத்தியல் ஏற்கனவே செட் பண்ணதாவே இருக்கட்டுமே, அதை கூட தடுத்து நிறுத்தக்கூடிய உரிமை எங்களுக்கு யாரு கொடுத்தா? நீங்க ஜனநாயக ரீதியாக அந்த ஷோ வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு முரணா பேசுங்க, இல்ல இதெல்லாம் பொய், இதெல்லாம் உண்மைக்கு மாறானதுன்னு சொல்லுங்க. ஆனா ஷோவையே நிறுத்துற அளவுக்கு ஒரு துணிச்சல் நீங்க வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. அங்க என்ன நடந்துச்சுன்னா ரெண்டு தரப்புலயும் பேசியிருக்காங்க. மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக இல்ல ஹிந்திக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் பேசுனதுல அது புளிச்சு போன மாவுன்னுவாங்கல்ல, அவர் 30கள்ல 1930கள்ல ஹிந்தி ஆதிக்கத்தை விரும்பினவங்க என்ன பேசினாங்களோ அதே கருத்து தான் 2025ல பேசுறாங்க. சுமார் 100 வருஷம் கழிச்சு கூட ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் வைக்கக்கூடிய காரணங்கள் ஒண்ணுமே ஏற்புடையதாக இல்லை. ஆனா இந்த பக்கம் இருமொழி கொள்கை போதும், தமிழ்நாட்டுக்கு தமிழும் ஆங்கிலம் மட்டும் போதும் சொல்லக்கூடியவர்கள் வைத்த வாதம் நியாயமானதாக இருக்கு, பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிற காரணத்தினால அதை போட்டு தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இது இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்கு மிக மிக ஆபத்தானது.
எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க அப்படின்றது ஒரு வழியில புரிஞ்சுக்கலாமா? அவங்களுடைய நரேட்டிவ் மொத்தமாக மும்மொழி கொள்கை அதன் பின்னாடி
இல்ல, இது வந்து டே ஒன்னே எக்ஸ்போஸ்டு. தமிழ்நாட்டுல வந்து மும்மொழி கொள்கையை யார் கொண்டு வந்தாலும் முதல் நாளே எக்ஸ்போஸ்டு. இது என்னன்னா அந்த எக்ஸ்போஷருக்கு ஒரு எவிடன்ஸா தான் இது இருந்துச்சு. அந்த எவிடன்ஸை இவங்க மறைக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு, இப்ப இதுக்கு எதிராக வைக்கக்கூடிய இன்னொன்னு என்னன்னா, இந்த பர்தாவுக்கு எதிராக ஒரு ஷோ வந்தப்ப முஸ்லிம்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு, இதையும் அதையும் நீங்க கம்பேரே பண்ண முடியாது. ஜனநாயக ரீதியா பார்த்தா எல்லா கருத்தும் வரணுன்றதுல என்னுடைய நான் உடன்படுறேன். அது யாரை விமர்சித்து வந்தாலும் அந்த ஷோ வட்டம் அதுக்கு எதிர்வினை ஆற்றுறதுதான் ஜனநாயகத்துல கலந்துரையாடல் இருக்கணும்ன்றத கூட நான் வந்து ஏத்துக்க தயாரா இருக்கேன். ஆனா இது அநியாயமா இல்ல இருக்கு. ஏன்னா நீ ஷோ நிறுத்துன அப்படின்னா அப்ப அந்த ஷோக்கு என்ன காரணம் அப்படின்னா அப்ப ரெண்டுமே நியாயமா?
அது நியாயம், இது நியாயம்னா அது நியாயமா? இப்ப பொருள் அது கிடையாது. அது இன்னொன்னு என்னன்னா, that is completely matter of religion. ஒரு மத நம்பிக்கை சார்ந்த விஷயமும் அரசுடைய கொள்கையும் ஒன்னா. அது லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷனுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுக்காக அது ஒரு டோட்டலி டிஃப்ரெண்ட் ஆங்கிள். அது சரியா தவறான்றது அடுத்த விவாதத்தை வச்சுக்கலாம். ஆனா அதையும் இதையும் நீ கம்பேர் பண்றதே சரி கிடையாது. நீ அரசு எல்லா பக்கமும் ப்ராபகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு, இது சட்டமாக்க போகுது, இதுக்காக நிதியை தர மாட்டேங்கிறீங்க. இது ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளம். அது ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளமா? That is not a political problem. அது வந்து மக்களுக்கான பிரச்சனையா? அது வந்து ஒரு அரசியல் பிரச்சனையா? இது அரசியல் பிரச்சனை, அது ஆட்சியல் பிரச்சனை. இது மாநிலத்துக்கும் ஒன்றியத்துக்குமான பிரச்சனையா போயிடுச்சு. வரி கொடுக்க வேண்டிய காசு இதுக்காக நிறுத்தி வச்சிருக்கிற பிரச்சனையும் மத நம்பிக்கையுடைய பிரச்சனையும் எப்படி கம்பேர் பண்ண முடியும்? இது கம்பேர், இது இந்த அடிப்படை அறிவில்லாதவங்க இதை போட்டுட்டு ஃபயர் விட்டுட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து பாஜகவுடைய ஒரு முக்கியமான நபர் அந்த ஷோல கலந்துகிட்டு இருந்திருக்காரு. அவசரமா பிளைட் ஆயிடுச்சுன்னு கிளம்பி போயிருக்காரு. அவர் ஃபுல் ஷோவை பார்த்திருக்காரு. ஃபுல் ஷோல என்ன நடந்துச்சுன்றது தெரிஞ்சிருக்கு. வழக்கமா ஊடகத்துல உட்காந்து பேசக்கூடிய வலதுசாரிகள் அங்க போய் கம்ப சுத்தி இருக்காங்க. அந்த கம்பெல்லாம் தனியா சுத்துறப்ப பிரச்சனை கிடையாது. எதிரில ஒரு தெளிவான வாதம் செய்யக்கூடிய தர்க்கம் செய்யக்கூடியவங்க டேட்டாவோட வந்து நிக்கிறப்ப இங்க சுத்தின கம்பெல்லாம் உடைஞ்சு போயிருக்கு. அதனால இந்த ஷோ ஏறாச்சுன்னா மக்கள் பார்த்தாங்கன்னா கஷ்டப்பட்டு நம்ம ஒரு நரேட்டிவை செட் பண்ணி டெல்லியில ஒரு குரூப்பை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறோம். இங்க வந்து திராவிடத்தையோ தமிழ் கருத்தியலையோ நம்ம வந்து நசுக்கிட்டு அவர்கள் சொல்லக்கூடிய தேசிய நீரோட்டம், நம்ம எப்பயுமே தேசிய நீரோட்டத்துலதான் இருக்கோம். 60கள்ல தனிநாடு விட்டதுக்கு அப்புறத்துல இருந்தே tamil nadu வந்து தேசிய நீரோட்டத்துலதான் இருக்கு. ஆனா அவர்கள் சொல்லக்கூடிய தேசிய நீரோட்டம் என்பது இந்திய ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தேசிய நீரோட்டம், ஒரு மொழியை ஒரு கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தேசிய நீரோட்டம். இதுக்கு எதிரான கருத்துக்கள் இருக்கு அப்படின்றதுனால இந்த ஆட்டத்தை கலைச்சிருக்காங்க. பரோட்டா சூரிய மாதிரி எல்லா கோட்டையும் அழிங்கனா அப்படின்ற அந்த கோட்டையெல்லாம் அழிக்கக்கூடிய வேலையில இறங்கி இருக்காங்க.
எல்லாத்தையும் நீயா நானா ஷோ அப்படின்றதே ஒரு pro left pro Dravidian show அப்படின்ற விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. gopinath அப்படிங்கிற நபருமே அந்த கருத்து உடையவர் தான். அந்த ஷோவே ஒரு ஸ்கேம், இங்க இருக்கக்கூடிய மக்களை மூளை சலவை செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சியா தான் இருந்திருக்கு. அதனால அது கேன்சல் செய்யப்பட்டதுல முடக்கப்பட்டதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்ற கருத்தை வலதுசாரிகள் வைக்கிறத பார்க்க முடியுது. அது குறித்து
நான் அதான் தேவபாஸ்கர், நான் அதுதான் சொல்றேன். அது ப்ரோ லெஃப்ட் ஷோவாவே இருக்கட்டுமேன்றேன். அப்படி ப்ரோ லெஃப்ட் ஷோவாவே இருந்து அவங்க சொல்ற மாதிரியே ஒரு வாதத்துக்கு ப்ரோ லெஃப்ட் ஷோவாவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மக்கள் பாக்குறதுனாலதானே அந்த ஷோ தொடர்ந்து 10-12 வருஷமா போயிட்டு இருக்கு. மக்கள் ஆதரவு இல்லாம அந்த ஷோ ஓடி இருக்குமா? அப்ப மக்கள் அந்த மனநிலையில இருக்காங்கன்றத புரிஞ்சிக்க முடியுதா? இது not a parameter. உங்களுடைய லாஜிக் படியே ஒரு pro left show, pro Dravidian show பல ஆண்டுகளாக தொடர்ந்து முன்னணி ஷோவா இருக்கு அப்படின்னா அப்ப நீங்க எதை யோசிக்கணும், எதை இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணணும்? உங்களுடைய கொள்கைக்கு எதிராக மக்கள் நிக்கிறாங்கன்னு தான் பார்க்கணும். நீங்க ப்ரோ ரைட் ஷோ தான் பல சேனல்ல பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, யூடியூப்ல பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஓட மாட்டேங்குது இல்ல.
ஓட மாட்டேங்குது இல்ல. என்னைக்காவது வந்து அதை சென்சார் பண்ணணும்னு நாங்க பேசியிருக்கோமா? அது ப்ரோ ரைட் ஷோ, அவதூறு அள்ளி வீசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஃபேக்ட் இருக்காது, ஒரு தொடர்ந்து பொய்யாவே இருக்கும். அவர் மாநில தலைவரே அவர் ட்விட்டர்ல பொய் தான் பேசிக்கிட்டு இருக்காரு. என்னைக்காவது போயிட்டு அதுக்காக பிளாக் பண்ணணும், அவர் வந்து ட்விட்டர் ஸ்பேஸை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோமா? நீங்க ஃபேக் நியூஸையே தைரியமா கட்டவிழ்க்கும் போது மக்களுடைய கருத்தியலை ஒரு ஷோ பேசுதுன்னா ஏன் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு? அதுதான் இங்க நீங்க பார்க்க வேண்டியது. இல்ல அவங்களுக்கே அவங்க கண்ணாடி வச்சு பார்க்க வேண்டியது. ஒரு ப்ரோ லெஃப்ட், ஒரு ப்ரோ டிராவிடியன் ஷோ 10 ஆண்டு 20 ஆண்டுகளாக ஒரு சக்சஸ்ஃபுல் ஷோவா மக்கள் விரும்பி பார்க்கக்கூடிய ஷோவா இருக்குன்னா அப்ப மக்கள் அதை ரசிக்கிறாங்க, மக்கள் அதை வரவேற்கிறாங்க, அவ்வளவுதான்.
இப்ப நீயா நானா gopinath ஐ வந்து தனி மனித ரீதியில தாக்குறாங்க. அது இல்லாம இந்த மாதிரியான நிகழ்வுகளை நம்ம அனுமதித்தோம் அப்படின்னா, இப்படி ஒரு ஷோவை முடக்குறாங்க அப்படின்னா நாளைக்கு இது எந்த எக்ஸ்டென்ட் வரைக்கும் போகும்? இதை நம்ம அனுமதித்தோம் என்றால் கடந்து போனா?
இல்ல, How fascism ஒர்க்னு ஒரு புக் இருக்கு, ஜேசன் ஸ்டான்லி எழுதியிருக்காரு. அவர் வந்து அமெரிக்கால எப்படி பாசிசம் கை ஓங்கிச்சு படிப்படியா, ஒரு ஜனநாயக நாடா இருந்தது படிப்படியா எப்படி பாசிசத்தை நோக்கி அப்படி போச்சு அப்படின்றப்போ அதுல ஒரு 4-5 பாயிண்ட்ஸ் வைக்கிறாரு. How democracy டெய்லியும் அதை பத்தி பேசுறாங்க, ஜனநாயகத்துக்கு எதிராக நிற்கக்கூடியவர்கள் எப்படி நிற்பாங்க. அதுல வந்து ஒரு முக்கியமான பாயிண்டா எதை சொல்றாங்க அப்படின்னா, யார் ஒரு நடுநிலையானவர்கள் கூட இவர்களுக்கு எதிராக கருத்து சொன்னாங்கன்னா அவர்களை சாயம் பூச வைக்கிறது. அவர்கள் இப்படிதான் அவருடைய தனிப்பட்ட தாக்குதலுக்கு கொண்டு வந்து இவர் தொடர்ந்து இந்த கருத்தியலுக்கு எதிராக பேசக்கூடியவர்னு அவர்கள் வந்து ஒரு இமேஜை உருவாக்கி அதன் மூலமா அவர் எதை சொன்னாலும் அந்த பார்வையிலே மக்கள் பார்க்கணும்னு கொண்டு வர்றது. அடுத்தது சென்சார்ஷிப், ஒரு அச்சுறுத்தி, ஊடகத்தை அச்சுறுத்தி அதிகாரம் தன்னுடைய கையில இருக்கிறதுனால இந்த மாதிரி சென்சார்ஷிப்பை கொண்டு வந்து அதை வந்து பார்க்கவே விடாம, நிகழ்ச்சிகள் வராம, செய்திகள் வராம அதை தடுத்து நிறுத்துறது இருக்குல்ல, இதெல்லாம் வந்து பாசிஸ்டுடைய கூறுகள். நீங்க vikatan ல ஒண்ணு பண்ணீங்களா, அது வந்து முழுமையா ஏத்துக்க முடியாது. சரி, ஒரு அரசா ஓகே, ஏதோ ஒரு உங்களுக்கு சிக்கல் வருது அப்படின்னு நீங்க வழக்க தொடர்ந்து இருக்கலாம். உச்ச உயர் நீதிமன்றமா அதான் சொல்லுது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்ன்றதுக்காக ஒரு மீடியா ஹவுஸ் மேல நீங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கை கூட அது வேறு விதமா, அதுவும் விமர்சனத்துக்கு உட்பட்டது. ஆனா அந்த மீடியா எதுவுமே பேசக்கூடாதுன்னு போய் அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்து அவர்களை வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்குறது இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப ஆபத்தானது, ஜனநாயகத்துக்கு ஆபத்தானது. இனி வந்து சினிமா மாதிரி பேக்கேஜா கவர்மெண்ட்டுக்கு ஒரு பேக்கேஜை உருவாக்கி அது மட்டும்தான் யூடியூப்ல பேசணும், அது மட்டும்தான் டிவி ஷோஸ்ல வரணும், நியூஸ் பேக்கேஜா வரணும், டிபேட்டா வரணும் அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆபத்தான போக்கு. இது நடுநிலையில் இருக்கக்கூடியவர்கள் பேசணும். இதுல இன்னொரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, இன்னும் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இது ப்ராப்ளமாவே பேசல. இது தேவபாஸ்கர் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, this is not a problem of political parties. இது அரசியல் கட்சிகளுடைய பிரச்சனை இல்ல, இது திமுக பேச வேண்டிய பிரச்சனை இல்ல, இது ஊடகங்கள் பேச வேண்டிய பிரச்சனை. இன்னைக்கு ஸ்டார் விஜய்க்கு நடந்ததை நாளைக்கு வேற யாருக்கு வேணாலும் நடக்கலாம் அப்படின்ற பிரச்சனைய ஊடகங்களே எடுத்துட்டு வர்றதுக்கு தயங்குறது தான் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. நீங்க வந்து வேறு விதங்கள்ல ஏதாவது வரக்கூடிய பிரச்சனையில காட்டக்கூடிய ஒற்றுமைன்றது இந்த விஷயத்துல சென்சார்ஷிப்ல அதுவும் தொடர்ந்து modi அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையில ஒரு ஒற்றுமையை காட்டி நீங்க எந்த நேஷனல் மீடியா இதை கவர் பண்ணான்னு சொல்லுங்க, இது வந்து பேசப்படுகிறது அப்படின்றத கூட யாருமே வந்து பேச தயாரா இல்லை அப்படின்னா அப்ப மீடியாவே மீடியாவை காப்பாத்தலைன்னா வேற யார் காப்பாத்துவான்ற ஒரு கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான கேள்வியா இருக்கு. நீங்க வந்து ஒண்ணுமே இல்லை, இங்க ஒரு பிளெக்ஸ் வச்சா ஒரு நாள் ஃபுல்லா நேஷனல் மீடியால பிரச்சனையா வருது. பவன் கல்யாண் வந்து சம்பந்தமே இல்லாம ஒரு கல்விக் கொள்கையும் ஒரு சினிமா டப்பிங்கையும் ஒப்பிட பேசுற ஒரு முட்டாள்தனமான வாதத்தை ஒரு நாள் ஃபுல்லா டிபேட் பண்ணக்கூடிய தேசிய ஊடகங்கள் இந்த சென்சார்ஷிப் விஷயத்துல உங்களுடைய மீடியாக்குள்ள ஒரு அரசின் அழுத்தத்தால் நடக்கக்கூடிய சென்சார்ஷிப்பை பத்தி ஒரு பேக்கேஜோ ஒரு விவாதமும் நடத்த தயாரா இல்லாம இருக்கக்கூடிய சூழல்ன்றது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது அப்படின்றத நான் பார்க்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். பல முக்கியமான எச்சரிக்கைகளை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்க பார்ப்போம். இன்றைய தினம் நிகழ்ச்சியில் கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து.